தமிழ் விடுகதைகள். அதிசயக் குளத்திலே அற்புதக் குருவி ஒன்று வாலினால் தண்ணீரை வற்ற வற்றக் குடிக்குது. அது என்ன? அச்சு இல்லாத சக்கரம் அழகு காட்டும் சக்கரம். அது என்ன? அட்டைக்கு ஆயிரம் கண்கள், முட்டைக்கு மூன்று கண்கள், நான் வளர்த்த சிங்கத்துக்கு ஒரே ஒரு கண். அவை யாவை? அகோரத் தாய்க்கு 50 குஞ்சுகள். பிஞ்சுகள் வாயெல்லாம் நஞ்சுதான் மிஞ்சி நிற்கும். அது என்ன? அட்டைக்கரிப் பெண்ணுக்கு உச்சந்தலை மஞ்சள். அது என்ன? அகன்ற வாய் உடையவன் திறந்த வாய் மூடாதவன். அவன் யார்? அடங்கிக் கிடப்பான் எடுத்துக் காதில் வைத்தால் கதை ஆயிரம் அளப்பான். அவன் யார்? அம்மிக் குழவிபோல் பூ பூக்கும் அரிவாள் பிடிபோல் காய் காய்க்கும். அது என்ன? அங்கும் இங்கும் அலைவதிரண்டு பக்கம் பக்கமாய்ப் பார்ப்பதிரண்டு கின்னொலி தன்னைக் கேட்பதிரண்டு எட்டி எடுத்துக் கொள்வதிரண்டு. அவை யாவை? அம்மா கொடுத்த தட்டிலே தண்ணீர் விட்டால் நிற்கவில்லை. அது என்ன?